சீர்காழி வட்டாட்சியர் அலுவலக புதிய கட்டிடம் ஐந்து கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டுவதற்கான பூமி பூஜையை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வட்டாட்சியர் அலுவலகம் இடிக்கப்பட்டு ஆறு ஆண்டுகளாக தனியார் திருமண மண்டபத்தில் வாடகைக்கு இயங்கி வருகிறது. பல்வேறு அமைப்புகளும் பொதுமக்களும் புதிய கட்டிடம் வட்டாட்சியர் அலுவலகம் கட்ட கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் கட்டிடம் கட்ட போதுமான நிதி ஒதுக்கப்படாததால் கடந்த ஆறு ஆண்டுகளாக கட்டுமான பணி கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் வட்டாட்சியர் அலுவலக புதிய கட்டிடம் கட்ட ஐந்து கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பன்னீர்செல்வம், நிவேதா முருகன், ஆட்சியர் ஸ்ரீகாந்த், எஸ் பி ஸ்டாலின், சீர்காழி கோட்டாட்சியர் சுரேஷ், வட்டாட்சியர் அருள்ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தனர். இதேபோல் வைத்தீஸ்வரன் கோவில் அரசு மருத்துவமனையில் கூடுதல் கட்டடம் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டும் பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.